ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கப்பள்ளி மற்றும் வெள்ளிப்பள்ளி பதினாறு கைகளுடன் காட்சி தரக்கூடிய பிரம்மாண்ட சக்கரத்தாழ்வாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா காஞ்சி மாநகரின் கம்பீரமான அடையாளமாகவும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் மிகவும் முக்கியமான தலமாகவும் விளங்குவது தான் பார்த்தீங்கன்னா அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயில். இந்த கோயிலின் வந்து சிறப்புகளை சொல்ல வந்து ஒரு நாள் போதாதுன்னு தான் சொல்லணும். எனினும் வந்து அங்கு செல்லக்கூடிய பக்தர்கள் தவற விடக்கூடாத இரண்டு முக்கியமான அதிசயங்களை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தோஷம் நீங்கும் தங்க வெள்ளி பள்ளிகள். இந்த கோயிலில் வந்து மேல் தளத்தில் தங்கம் மற்றது வெள்ளியால் செய்யப்பட்ட இரு பள்ளி உருவங்கள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. இதன் பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா கௌதம முனிவரின் வந்து சீடர்கள் இருவர் வந்து கவனக்குறைவால் தான் தீர்த்தத்தில் விழுந்த பள்ளியை பார்க்க தவறியதால் சாபம் பெற்று பள்ளிகளாக வந்து மாறினராம். பிறகுதான் பார்த்தீங்கன்னா இந்த தலத்தில் வரதராஜரை வணங்கி சாப விமோசனம் வந்து பெற்றனராம். நம்பிக்கை அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரர்களை சாட்சியாக கொண்டு அமைந்த இந்த தங்க சூரியன் வெள்ளி சந்திரன் அதாவது பள்ளிகளை தொட்டு வணங்கினால்தான் நம்மளுடைய உடலில் வந்து பள்ளி விழுவதால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்குமாம். மேலும் வந்து தீராத வியாதிகளும் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. பதினாறு கைகளுடன் பிரம்மாண்ட வந்து சக்கரத்தாழ்வார்னா கோயிலின் ஆனந்த சரஸ் தீர்த்த குளத்தின் கரையில வந்து தனி சந்நிதியில வந்து வீற்றிருக்கிறார். அதாவது சுதர்சன ஆழ்வார் எனும் வந்து சக்கரத்தாழ்வார் அதாவது தமிழகத்திலேயே வேறு எங்கும் காண முடியாத வகையில மிக பிரம்மாண்டமான திருமேனியுடன் இவர் காட்சி தருகிறாராம். சிறப்பை பார்த்தீங்கன்னா இவர் பதினாறு கைகளில் பல்வேறு ஆயுதங்களை ஏந்தி ஆக்ரோசமான அதே சமயம் கருணை பொழியும் முகத்துடனும் காட்சி அளிக்கிறாராம். இவருக்கு பின்னால் வந்து யோக நரசிம்மர் வீற்றிருப்பது கூடுதல் விசேஷம். பலன் பார்த்தீங்கன்னா வழக்கு விவகாரங்களில் வெற்றி பெறவும், எதிரிகள் பயம் நீங்கவும், திருமண தடைகள் அகலவும் இந்த சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது மிகுந்த பலனை தரும்னு சொல்லுவாங்க. மற்றது காஞ்சிபுரம் இட்லி நெய்வேத்தியம். வரதராஜருக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பூஜையில் மிளகு, சீரகம், சுக்கு சேர்த்தா மூங்கில் குழாயில் வந்து தயாரிக்கப்படக்கூடிய புகழ்பெற்ற காஞ்சிபுர இட்லி நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறதாம். இதை பிரசாதமாக பெறுவதே ஒரு பாக்கியம்னு சொல்லப்படுகிறதா. நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அருள் பாலிக்கும் வந்து அத்திவரதர் வேண்டும் வரம் தரும் பெருந்தேவி தாயார் என ஆன்மீக அதிசயங்களின் வந்து சங்கமாக விளங்கும் காஞ்சி வரதரை வாழ்நாளில் வந்து ஒரு முறையாவது தரிசிக்கணும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வரதராஜ பெருமாள் திருக்கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரியே மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.